திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். உடுக்கத் துகில் வேணு நீள் பசி அவிக்க கனபானம் வேணும் நல் ஒலிக்கு புனலாடை வேணும் மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் முள்ளிருக்கச் சிறுநாரி வேணும் ஓர்படுக்கத் தனி வீடு வேணும் இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகிய மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிரவமே போம். கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தரவேனும் ஊழ்பவ கிரிக்குச் சுழல்வேனையாளுவதொரு நாளே. குடக்குச் சில தூதர் தேடுக வடக்கு சில தூதர் நாடுக குணக்குச் சில தூதர் தேடுக என மேவி குறிப்பிற்குறி காணும் மாருதி இனிதற்கொரு தூது போவது குறிப்பிற்குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்குத்திரகாரராகிய.